அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை வச்சு குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய அதே சேம் டைம் ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி இட்லியும் பார்க்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ஈவினிங் டைம் நீங்கள் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம். முருங்கைக்கீரை நிறைய பேர் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அதோட ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை பொடி இட்லி செஞ்சு கொடுக்கறது மூலமாக ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் நிறைய டிப்ஸோட வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கட்டு முருங்கைக்கீரையை வாங்கி பாருங்கள். க்ளீன் பண்ணி இந்த மாதிரி இலையெல்லாம் முருங்கை இலையை மட்டும் இந்த மாதிரி தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து அகலமான பவுலில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா இலையிலையும் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வந்து எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இலையை வந்து நம்ம காய வைக்க போகிறோம். அதனால் நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் கிளாத்தை வந்து விரிச்சிட்டு ஃபேன் காற்றுலேயே வந்து நிழலோரமாக நம்ம வடிய வச்சுருந்த இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பண்ணி விட்டுக்கணும். ஃபேன் காற்றுலேயே வந்து இது காயணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நீங்கள் அந்த காற்றுல வந்து எல்லாமே இந்த இலையெல்லாம் அப்படி நல்லா தனித்தனியாக காஞ்சி வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த இலைகள்லாம் வந்து காஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நாள் கிட்ட வந்து நல்லா நிழலோரமாக ஃபேன் காற்றுலேயே காய வச்சோம். பாருங்கள் இலையெல்லாம் எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. இலையை வந்து ஒரு இலையை எடுத்து உடச்சிங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு இது வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அடிகனமான கடாய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை தான் வந்து வறுக்க போகிறோம். பாருங்கள் இந்த சைஸ் டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் இந்த காஞ்ச முருங்கை இலை இருக்குது. அதை வந்து நம்ம இந்த கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். எந்த விதமான எண்ணெயும் நம்ம விட வேண்டாம். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து ஆல்ரெடி நல்லா காஞ்சதுங்கிறதுனால பெருசாக வச்சுட்டு நீங்கள் வறுக்க வேண்டாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம்லேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வறுத்து எடுத்துக்கலாம். அந்த இலை வந்து நொறுங்கி வரணும். அது வரைக்கும் இதை வறுக்கணும். வறுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் தான் இருக்குது. பாருங்கள் அந்த முருங்கை இலை இல்லை நொறுங்கி அந்த சத்தம் கேட்குது பாருங்கள். அந்த நொறுங்குற சத்தம் சூப்பராக நல்லா வறுத்துருக்கு. கம்மியான தீயில வச்சுட்டே வறுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த முருங்கை இலையை எடுத்தாச்சு. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். முருங்கை இலையை வந்து அந்த வறுத்து எடுக்கும் போதே அந்த முருங்கை இலை வாசனையே அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ அதே கடாயிலே பாருங்கள் அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த முருங்கை இலை அளந்த அந்த டம்ளரே எடுத்துக்கோங்க. அதே சைஸ் டம்ளரில் வந்து அரை டம்ளர் வந்து கடலைப்பருப்பு.
கால் டம்ளர் வந்து நம்ம துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் வறுபடுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மெதுவாக கைவிடாத வறுத்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு கப் வந்து காஞ்ச முருங்கை இலை எடுத்தோம். அதுக்கு வந்து அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு. இதுதான் ரேஷியோ. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் சாப்பிட்டாலும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து சம்டைம்ஸ் பிடிக்காது, அவ்வளோ ஆசையாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முருங்கை இலையில வந்து பொடி பண்ணி அதை வந்து நீங்கள் இட்லியில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பெல்லாம் வந்து எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து நம்ம தனியாக இதே மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், கால் டம்ளர் வந்து நம்ம தனியாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாமே சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால் நம்ம பருப்போட சேர்க்காம இந்த மாதிரி இதை தனியாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வறுத்தாலே ஆகிடும். தனியாக வந்து வாசனை வரும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, தனியா வந்து வாசனை அளவுக்கு வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து இந்த பருப்பு கொட்டின அதே பிளேட்லேயே வந்து நம்ம எடுத்துடலாம். முருங்கை இலையை வந்து தனி பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அதே மாதிரி இந்த பருப்பு இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்க, ஒரே ஒரு ட்ராப், ரொம்ப கம்மியாக ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது வந்து கொஞ்சம் சுவைக்காக தான். எண்ணெயில் வந்து இப்போ நான் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிட்டு நறுக்கலாம். பெருங்காயம் வந்து பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். நீங்கள் வந்து பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணலாம். கட்டி பெருங்காயங்கிறது வந்து கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து அதை சேர்க்குறேன். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு பாருங்க, தனியாக ஒரு பிளேட்டில் வந்து இந்த பெருங்காயத்தை எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம வரமிளகாயை தான் வறுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நீட்டு மிளகால ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஃபுல் காம்பையும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் போர்ஷனை மட்டும் வச்சுட்டு மேலே உள்ளதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே உள்ள விதையெல்லாம் வந்து உதிராமல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் தான். இப்போ இந்த பதினஞ்சு வரமிளகாயுமே நம்ம இந்த கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் காரத்துக்கு பதினஞ்சு சேர்க்குறேன். இந்த பருப்பளவெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து இந்த பதினஞ்சு வரமிளகாய் எங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாயோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து வறுக்கிறது மூலமாக மிளகா வந்து நெடி அடிக்காமல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் தான். இப்போ இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்தாலே போதும். மிளகா வந்து கலர் மாறக்கூடாது. ஆனால் லைட்டாக வந்து அது கொஞ்சம் மொறு மொறுப்பாகணும். அது வரைக்கும் மட்டும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து மிளகா மொறு மொறுப்பாயிடுத்து. இப்போ அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எந்த பிளேட்டில் வந்து நம்ம பெருங்காயத்தை எடுத்தோமோ அந்த பிளேட்லேயே வந்து மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம தனியாக தான் அரைப்போம். அதனால் எல்லாத்தையுமே தனித்தனி பிளேட்டில் வந்து வறுத்ததுக்கப்புறம் கொட்டி வச்சுருங்க ஃபஸ்ட்டே. அப்போ உங்களுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ இங்கே நம்ம வறுத்தது எல்லாமே ரெடியாக இருக்குது. பருப்புகள், தனியா அதெல்லாம் தனி பிளேட்டில் வச்சுருக்கோம். பெருங்காயம், வரமிளகா, உப்பை தனியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி முருங்கை இலையை வறுத்ததையும் தனியாக வச்சுருக்கோம். இப்போ இதை மூணுமே வந்து நல்லா கூலாகட்டும். நான் அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு இதோட கூடவே வந்து அந்த வரமிளகா, உப்பு அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தோட இந்த மிளகாயை போட்டு அரைச்சிங்க அப்படின்னா இது வந்து சரியாக மசிஞ்சு அரைஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு செட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, தனியா, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருந்தோம். அதை இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். முருங்கை இலையை லாஸ்ட்டாக தான் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக வறுத்த வந்து அந்த முருங்கை இலையை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கை இலையை சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக அரைஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து அகலமான பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பொடி இட்லிக்கு வந்து பாருங்கள், குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக சின்ன சின்ன இட்லியாக ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே வந்து பேனில் பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக தான். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், கடுகு கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக மட்டும் நான் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த இட்லியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம ரெடி பண்ண அந்த முருங்கை இலை பொடி வந்து இந்த இட்லிக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதான். எல்லா இட்லிலையும் வந்து மிட்டாய் வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பேனில் லைட்டாக நல்லெண்ணெயை விட்டு இந்த மாதிரி இட்லி போட்டு பொடியெல்லாம் போட்டு கோட் பண்ணாலே அது ஒரு டேஸ்ட் தான். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கோட் பண்ணியாச்சு எல்லாத்தோட. லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முருங்கைக்கீரை பொடி இட்லி நல்லா ரெடி ஆகிடுது. பாருங்கள், க்ரீன் கலரில் நல்ல கலர்ஃபுல்லாக குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை இலை பொடி. அதை வச்சு சூப்பரான குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய முருங்கைக்கீரை பொடி இட்லியும் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.